புலவர் கொங்கு நாட்டுக்கு போறார். போகும்போதே என்னெல்லாம் பாடணும், எப்படியெல்லாம் அங்க அவங்கள மட்டம் தட்டணும், இப்படியே நினைச்சுக்கிட்டு போறார். போகும்பொழுது அந்த தெரிந்த புலவர் ஓடி வந்து, ஆஹா வந்து விட்டீர்களா, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்னுட்டு ஆனூர் சர்க்கரையிட்ட அழைச்சுக்கிட்ட போய் இவர் வந்து, நான் அங்க போயிருந்தேன் இல்லையா தொண்டை மண்டலத்திற்கு, என்னை ரொம்ப நல்லா கவனிச்சாங்க, நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து விட்டாங்க அந்த எல்லப்பருங்கிற வள்ளல், அவருடைய அவை புலவர் அப்படின்னு, வாருங்கள் நீங்க இங்க இருங்க, நல்லா ஒரு 10 நாள் இருந்துட்டு நிறைய தமிழ் கேட்கணும் அப்படின்ன பொழுது அவரும் தனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்னார். இருந்தாலும் அவருடைய பேச்சிலேயே எப்படி சொல்ல, எங்கள் எல்லப்பருக்கு ஈடாகுமோ, எங்கள் எல்லப்பருக்கு ஈடாகுமோங்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பாரு. என்ன பண்ணாராம் அவர், தினம் தினம் அவர் ஒரு ஒரு பரிசு கொடுத்தாராம் அந்த சர்க்கரை வள்ளல். இந்த 10 நாளும் அவனுக்கு போனதே தெரியல. அவ்வளவு விருந்தோம்பல், அவ்வளவு ராஜ உபச்சாரம். அவன் அந்த ஊரெல்லாம் பார்த்து அப்படியே ரொம்ப மயங்கி போறான். இருந்தாலும் நான் மட்டம் தட்டுறதுக்காக தானே இங்க வந்திருக்கேன், பழி வாங்கணும் இல்லை. ஒரு நாளைக்கு பெரிய விருந்து உபச்சாரம் நடக்கிறது. அன்னைக்கு இந்த புலவர்கிட்ட தொண்டை நாட்டு புலவர் சொல்றாரு, என்ன சொன்னீர், உங்களுடைய சர்க்கரை பொறுமை பூமியை போன்றதா, பார்த்து விடுகிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அன்னைக்கு அந்த அப்படி பார்த்த உடனேவே மனைவி வந்து பாயசம் வச்சாங்க, மத்தவங்க சாதம் எல்லாம் போட்டாங்க. இவருடைய அன்னையார் அங்கேருந்து வராங்க. வட்டில்ல, நல்ல தங்க வட்டில்ல சர்க்கரை பொங்கல் பால் அன்னம் எடுத்துட்டு வராங்க. இந்த கையில கரண்டியோட அன்னபூரணி மாதிரி வராங்க. வந்து எல்லாருக்கும் பரமாறும் பொழுது எல்லப்பருடைய புலவர், தொண்டை நாட்டு புலவர் ஒரு துள்ளி குதிச்சு எழுந்து அப்படி வந்து அந்த அம்மாவோட முதுகல உப்பு மூட்டை ஏறிக்கிட்டார். நினைச்சு பாருங்க, நம்ம ஒரு இடத்துக்கு விருந்தாளியா போயிருக்கோம், அந்த வீட்டுக்காரருடைய பொறுமையை சோதிக்கிறதுக்கு இப்படி ஒண்ணு பண்ணுவாரா? இந்த புலவர் துள்ளி குதித்து எழுந்து அன்னையாருடைய கழுத்தில் உப்பு மூட்டை ஏறிக்கிட்டார். இந்த அம்மா இந்த தங்க வட்டிலும் கரண்டியுமாக மகனை பார்க்கிறார். என்னப்பா நடக்குது அப்படிங்கிற வாயே திறக்கல, பாக்குறாங்க. உடனே சர்க்கரை சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், என்னை 10 மாதம் சுமந்த அன்னையே, இந்த தமிழ் குழந்தையை ஒரு நிமிடம் தாங்கக்கூடாதா, உன்னால் முடியாதா? கேட்ட உடனே அவர் அப்படியே குதிச்சு விழுந்து அங்கேயே புரண்டு விழுந்து, அம்மா கால்ல விழுந்து அவர் கால்ல விழுந்து அழுது புரண்டு. அப்ப அந்த கொங்கு நாட்டு புலவர் சொன்னாராம், இப்போ எங்க சர்க்கரைக்கு ஒரு தம்பியும் கிடைத்து விட்டார், அன்னைக்கு இன்னும் ஒரு மகனும் கிடைத்து விட்டான். ஆச்சரியம் என்னவென்றால் அந்த இப்ப புதிதாக கிடைத்த குழந்தை இப்படி அழுது கொண்டு நிற்கிறதே, யாருமே தேற்றவில்லையே அப்படின்னு சொன்னாராம்.